சர்வதேச உரிமை கழகம் மற்றும் விஸ்டம் லா சேம்பர் நிறுவன தலைவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு.எம்.மோசஸ் செல்லத்துரை அவர்களின் முப்பெரும் விழா வரும் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருநெல்வேலி நீதிமன்றம் எதிரே உள்ள இதயா மகாலில் நடைபெற உள்ளது. இவ்விழாவில் மகளிர் நல மேம்பாட்டு அமைப்பின் கொடி அறிமுக விழா, நிறுவன தலைவரின் பிறந்தநாள் விழா ஆகியவற்றை ஒன்றிணைத்து முப்பெரும் விழாவாக நடைபெற உள்ளது. இதில் மகளிருக்கான மேம்பாட்டு உதவிகள், ஆதரவற்ற பெண்களுக்கான நலத்திட்ட உதவிகள், படிக்கும் பெண்களுக்கான கல்வி உதவிகள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்கான உதவிகள் மற்றும் நன்றாக படிக்கும் பெண்களுக்கு இலவச சட்ட கல்வி அமைத்து கொடுப்பதும் பல நலத்திட்ட உதவிகளும் நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் நிறுவன தலைவர் திரு.எம்.மோசஸ் செல்லத்துரை, துணைத் தலைவர் திரு.காளிராஜ பாண்டியன், பொதுச் செயலாளர் ஜான் விஸ்லி, முதன்மை செயலாளர் வழக்கறிஞர் ஆர்.ரவிக்குமார், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் திரு.விக்னேஷ், பொதுச் செயலாளர் திரு. மகாதேவன், பொருளாளர் பரமசிவன், துணைத் தலைவர்கள் திரு.காந்திமதிநாதன், திரு. ஹசன், நாகா கார்த்திகேயன், மகாராஜன், இளைஞரணி தலைவர் சுப்பிரமணியன், இளைஞரணி செயலாளர் அப்துல் பாசித், குழந்தைவேலு, சுப்பிராஜ், வைகுண்டராஜா மற்றும் மாநில மாவட்ட அணி நிர்வாகிகளுடன் இன்று செயல் வீரர் கூட்டம் நடைபெற்றது.
சர்வதேச உரிமை கழகம் இது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு சொசைட்டியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கழகம். சிறந்த வழக்கறிஞர்கள், அதாவது சுமார் இருபது வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுற வழக்கறிஞர்களால் தொடங்கப்பட்டது. இதோட நோக்கம் என்னென்னா, எல்லா இடங்களிலும் கிராமப்புறங்களில் இருக்கிற இளம் வழக்கறிஞர்களை அவர்களை வந்து நாங்கள் முன்னேற்றி அவங்களுக்கு வந்து நல்ல டீச்சிங் கொடுத்து அவர்கள் மூலியமாய் சமுதாய மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு நோக்கம். அது மாத்திரம் இல்லாமல் கிராமப்புறங்களுடைய வளர்ச்சியே எங்களுடைய நோக்கமாக வச்சுருக்கிறோம். முழுக்க முழுக்க இது எங்களுடைய, நாங்கள் எங்கே நான் கிட்டத்தட்ட இருக்கிற ஐம்பதனாயிரம் மெம்பர் இருக்கிறாங்க. எல்லா மெம்பருடைய வருமானத்திலிருந்து ஒரு இருபது சதவீதம் சேமிப்பாக எடுத்து வைத்து அதன் மூலியமாய் பொது சேவை, மக்களுக்கான சேவை, இன்னும் சொல்லப்போனால் அடித்தட்டு மக்களுக்கான சேவை செய்து கொண்டிருக்கிறோம். இது எங்களுடைய ஒரு முப்பெரு விழா நாங்கள் நாளை நட நடத்துகிறோம். அதனுடைய நோக்கம் என்னென்னா, மகளிர் மேம்பாட்டு தினமாக மார்ச் பதினைந்தாம் தேதியே எங்களுடைய சர்வதேச உரிமை கழகம் அறிவிக்கிறது. அதன் மூலியமாக நூறு அதாவது பிள்ளைகளால் கைவிடப்பட்ட வயதான பெண்கள், ரொம்ப வயதானவங்களை நாங்கள் நூறு பேரை நாங்கள் அடாப்ட் பண்ணி எடுத்து அவர்களுக்கான உதவிகளை செய்ய போகிறோம். பள்ளிக்கூடங்களில் படிக்கிற இருபத்தைந்து மாண மாணவிகளுக்கு ஆண்டுதோறும் நாங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் கைவிடப்பட்ட கைம்பெண்கள் அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக தொழில் தொடங்கி கொடுப்பதற்காகவும் அவர்களோடு கூட பயணித்து அவர்களை மேற்கொண்டு வருவதற்கு நாங்கள் நாளைக்கு நலத்திட்டங்கள் அறிவிக்கிறோம். இதற்கு ஒரு வழக்கறிஞர் அணியை நாங்கள் நியமிக்கிறோம். அவர்கள் எப்பொழுதும் அவர்களோடு கூட இருந்து பயணிப்பாங்க, இலவசமாகவே அவர்கள் செய்து கொடுப்பாங்க. இது முழுக்க முழுக்க எங்கள் நாங்கள் ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுவது மாத்திரமல்ல, ஒரு வழக்கறிஞர் சமுதாயம் செயல்பட்டால் எப்படி சமுதாய மாற்றம் ஏற்படும் என்பதை காண்பிப்பதற்காகவே நாங்கள் செய்கிறோம்.